பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பொன்னி மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிற ஜெயா சந்திரசேகர் கிட்ட தன்னுடைய கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பொன்னி எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, ஆனால் நீங்கள் எல்லாருமே அவளுக்கு கொடுக்குற மரியாதையை எனக்கு தர மாட்டேங்கிறீங்களே. அந்த பொன்னி சாப்பிடலன்னுட்டு இந்த சக்தியும் சாப்பிடாம இருக்கான். நீங்கள் என்னவோ என் மருமக சாப்பிட மாட்டேங்கிறான்னுட்டு அவ சாப்பிடலன்னு நீங்களும் சாப்பிடாம இருக்கீங்க. இப்படி யாருமே என் சொல் பேச்சை கேட்காம இருக்கும்போது நான் மட்டும் எதுக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே சந்திரசேகரும், நீ ஏன் ஜெயா இவ்வளோ அடம்பிடிக்கிற, பொன்னி மேலே தப்பே இல்லைன்னு எனக்கு சக்திக்கு மற்ற எல்லாருக்கும் தெரியும் போது நீ மட்டும் ஏன் அதை நம்ப மாட்டேங்கிற? பொன்னி இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருந்திருக்கா, அவளை நீ நம்பி தானே ஆகணும். நீ நம்பாமல் பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னதால பொன்னி இப்போ தனியாக ரூமில் எவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருக்கா. நீ பேசின பேச்சால தான் பொன்னியும் சாப்பிடாம இருக்கா. பொன்னி மன வேதனையில் இருக்க போய் சக்தியும் இப்படி நடந்துக்கிறான். நீ கொஞ்சம் மனசு மாறினா வீட்டில் எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படின்னு புரிய வைக்க பார்க்குறாரு. ஆனாலும் ஜெயா, நான் ஒரு தடவை சொன்னா சொன்னது தாங்க. அந்த பொன்னியை பற்றி இனி என் முன்னாடி பேசவே பேசாதீங்க. அவள் இந்த வீட்டில் இருக்கவோ இல்லை எனக்கு மருமகளாக இருக்கவும் தகுதியே இல்லாதவ. அவள் என்னங்க சின்ன விஷயமா பண்ணியிருக்கா? சக்தி பிரீத்தியோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு காரணமாக இருந்ததே அந்த பொன்னி தான். அப்படி இருக்கும்போது அவளுக்கு போய் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சந்திரசேகர், நீ முதல்ல உன்னை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இங்கே சக்திக்கு எந்த விதமான சொத்தும் இல்லைன்னு யாரோ சொன்னாங்கன்னு கேட்டுக்கிட்டு இந்த பிரீத்தியோட அம்மா அப்பா தான் அவங்க ரெண்டு பேரோட கல்யாணம் நிற்கிறதுக்கு காரணமாக இருந்தாங்களே தவிர்த்து இந்த விஷயத்துக்கும் பொன்னிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இதுலேயே உனக்கு தெரியலையா, பிரீத்தியோட அம்மா அப்பா பணத்தாசையில தான் பிரீத்திக்கு நம்ம பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னே நினச்சிருக்காங்க. பணம் இல்லைன்னு உடனே வேண்டாம் நிப்பாட்டிட்டாங்க. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறமா பொன்னியை பற்றி பேசு. நான் சாப்பிட சொல்லி கூப்பிட்டுட்டேன், நீ வரலை, அவ்வளவுதான். இதுக்கு மேலே உன்கிட்ட பேசுகிற எண்ணம் எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாரு சந்திரசேகர். எங்கள் பொன்னி தனியாக நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே போன பிரீத்தியும், என்ன பொன்னி எல்லாரும் முன்னாடியும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ஆனால் மாடியில் வந்து நிற்கிறியே, நீ பேசாமல் இதுக்கு வீட்டை விட்டே வெளியில் போயிருக்கலாம். உன்னை பற்றின உண்மையை நான் ஆதாரத்தோட நிரூபித்ததுக்கு அப்புறமாவும் இப்படி வீட்டில் இருந்து எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்ருக்க? நீ தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். உன்னை மன்னிச்சு அவங்க என்னைக்கும் ஏற்றுக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பொன்னியும், நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும் பிரீத்தி. அதனால் நீ என்ன சொன்னாலும் உன்னை நான் மன்னிக்க போகிறதே இல்லை. என்னுடைய வாழ்க்கை கடையில் வந்தது நீ தான். சக்தியை அடையணும்னு ஆசைப்பட்டுட்டு இவ்வளோ தூரம் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறதும் நீ தான். ஆனால் இந்த பிரச்சனைக்கு பின்னாடியெல்லாம் யார் யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அப்புறமா நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீட்டில் யாரும் என்கிட்ட பேசாமல் இருக்கிற மாதிரியே நீயும் ஒதுங்கி ஏறு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சக்தியும் நானும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கும்போது நான் தப்பான எண்ணத்தோட தான் சக்தி கூட பழகுறேன்னுட்டு எல்லாரும் முன்னாடியும் என்னை என்னை பற்றி சொல்லி அவமானப்படுத்தினால, உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பொன்னி ரொம்ப கோவமாக பிரீத்தி கிட்ட பேசிட்டு அவங்க பாட்டுக்கு கிள கிளம்பி போயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே இங்கே சுந்தர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. உடனே சுந்தர், இதுதான் சரியான சமயம், பிரீத்தியை ஏதாவது பேசி மனசை மாற்றி இங்கே வந்து சக்தி கூட ஒன்று சேர வைக்கணும். அப்போ தான் இந்த பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போவா. நாமளும் என்னென்னமோ செஞ்சிட்டோம், ஆனால் அந்த பொன்னியை ஒன்றுமே செய்ய முடியலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காரு. இங்கே சுந்தரம் பிரீத்திக்கு ரொம்பவே அட்வைஸ் பண்ணுறாரு. இந்த பொன்னியை பற்றிலாம் யோசிக்காத, அதான் அவள் தான் பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னு எல்லார் முன்னாடியும் நீ நிரூபிச்சிட்டியே. அப்படி இருக்கும்போது சக்தியோட வாழ்க்கைக்கு நீ தான் ஏற்றவ. சக்தி தனிமையில் இருக்கும்போது நீ வந்து ஆறுதலாக போய் பேசு, சக்தி கூடயே உன்னுடைய நேரத்தை செலவழி. அப்போ தான் பொன்னியை மறந்துட்டு உன் பக்கம் சக்தி திரும்புவான். என்னதான் இந்த பொன்னி சக்தி கடையில் நிறைய கெமிஸ்ட்ரி இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பாசமாக வாழ்ந்திருந்தாலும் நீ வந்து அங்கே போய் பேசும்போது கண்டிப்பாக சக்தி மனசு மாற நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு வாய்ப்பை நீ தவற விட்டுறாத அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு சுந்தர். அதுக்கு இங்கே பிரீத்தியும், நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்துட்டேன். சாப்பாடை கொண்டு போய் கொடுத்து அவன்கிட்ட ஆறுதலாக பேசினேன், அவன் கூடயே இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே பொன்னி மேலே தான் அவனுக்கு பாசம் அதிகமாக இருக்குது. பொன்னியவே நினச்சிட்டு இருக்க சக்தி என்னை தனியாக விடு, எனக்கு சாப்பாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லி என்னை அனுப்பிட்டானே, மறுபடியும் நான் என்ன தான் செய்யறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே பிரீத்தியும் இங்கே சுந்தர் என்ன சொல்கிறது சரியாக தான் இருக்குது. பொன்னி இனி சக்தியோட வாழ்க்கையில் இருக்கவே கூடாது தான். என்ன தான் சக்தி நம்மளை விட்டு விலகி விலகி போனாலும் நாம தான் அவனை நெருங்கி போகணும். முன்னாடி நானும் சக்தியும் எப்படிலாம் காதலிச்சோமோ அதை பற்றி எல்லாம் சொல்லி மறுபடியும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு நாங்கள் காதலிச்ச அந்த வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு நிமிஷத்தையுமே சக்திக்கு நினைப்பூட்டணும். அதெல்லாம் நினச்சி பார்த்த சக்தி கண்டிப்பாக மனசு மாதிரி என்னை ஏற்றுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தன்னுடைய ரூமில் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க சக்தி கிட்ட மறுபடியும் பேசுறதுக்காக போகிறாங்க பிரீத்தி. இங்கே சக்தி பொன்னியை பற்றி யோசனை பண்ணிகிட்ருக்காரு. நான் பொன்னியை விரும்பாமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். பொன்னி என் வாழ்க்கைக்குள்ளே வந்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனால் போக போக பொன்னியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அவ கூட நான் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டேன். அப்படி இருக்கும்போது என் காதலை பொன்னிக்கிட்ட சொல்லணும்னு நான் நினச்சிட்டு இருக்கும்போது தான் இப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. அது இல்லாமல் உண்மையை நிரூபிச்சுட்டு பொன்னி வேற வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன்னு சொல்கிறா. அப்படி உண்மையை நிரூபிச்சுட்டு பொன்னி போயிட்டான்னா என் காதலை சொல்ல முடியாமல் போயிடும். நானும் பொன்னியை விட்டு பிரிஞ்ச மாதிரி ஆயிருமே. பொன்னிக்கு என்னுடைய மனசை எப்படி புரிய வைக்கிறது? நான் போய் பேச போனாலே பொன்னி வந்து பேச மாட்டேங்கிறா, முகத்தை திருப்பிக்கிறா. நான் போய் சாப்பிட கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறா. எப்படி தான் பொன்னிக்கு என்னுடைய காதலை புரிய வைக்கிறதுன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி பொன்னி இல்லாத வாழ்க்கையை அவரால் வாழ முடியாமல் பொன்னியை பற்றியே யோசனை பண்ணி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே இங்கே சுந்தர் சொன்ன மாதிரியே தனிமையில் இருக்க சக்தியோட மனசை மாற்றுறதுக்காக அங்கே பிரீத்தி அவங்க ரூம்குள்ளே போகிறாங்க. பிரீத்தி ரூம்குள்ளே வரதை பார்த்த உடனே இங்கே சக்திக்கு ரொம்பவே கோவம் வருது. ஏதாவது ஒரு ஆஃபீஸ் விஷயமா இருந்தால் பரவாயில்ல, அடிக்கடி இந்த பிரீத்தி நம்ம ரூமுக்கு வரா, நம்மக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறா, ஆனால் எதுக்காக என்னை இப்படி தனியாக விட மாட்டேங்கிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பிரீத்தி வேணும், எதுக்காக இப்போ இங்கே வந்தேன்னு கேட்க, என்ன சக்தி உன்னை பார்க்க உன்னுடைய ரூமுக்கு நான் வரக்கூடாதா, நான் உன்னுடைய ஃப்ரெண்டு தானே, அப்படி இருக்கும்போது ஏன் அந்த உரிமை கூட எனக்கு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க.
அதுக்கு உடனே இங்கே சக்தியும் எல்லா உரிமையும் பொன்னிக்கு மட்டும்தான் இருக்குது, ஆனால் அந்த உரிமையை புரிஞ்சுக்காம அவளே என்னை பிரிஞ்சு போயின போனதுக்கப்புறமா மற்ற யாருக்கும் எந்த ஒரு உரிமையும் கொடுக்க என் மனசு இடம் கொடுக்கல. ஆமாம், என்ன விஷயமா வந்த முதல்ல அதை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சக்தி, உன்னை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது, பொன்னி இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, ஆனால் நீ மன்னிச்சு ஏற்றுக்கணும்னு நினைக்கிற, அதை கூட புரிஞ்சிக்காம இந்த பொன்னி உன்னை ஒதுக்கி வைக்கிறா, நீ போய் பேசும்போதெல்லாம் உன்கிட்ட பேசாமல் எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துறா, நீ சாப்பாடை கொண்டு போய் கொடுத்து அவளை சாப்பிட வைக்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்ட, உன் நல்ல மனசை புரிஞ்சுக்காம பொன்னி இப்படி நடந்துக்கிறானா, நீ எதுக்கு பொன்னி பொன்னின்னு அவளை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்க? நீ அவள் வாழ்க்கையில் வேணும்னு நினச்சிருந்தா பொன்னி கண்டிப்பாக உன்கிட்ட இப்படிலாம் நடந்துக்க மாட்டா. அவ நீ வேண்டான்னு நினைக்கிறா, வேண்டான்னு நினைக்கிற பொன்னி பின்னாடியே நீ எதுக்கு போகிற? ஆனால் நான் அப்படி இல்லை, உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கேன், நான் பேசுகிற எதையுமே நீ கேட்கவும் மாட்டிக்கிற, என்னை பற்றி யோசனை பண்ணவும் மாட்டிக்கிற. நீ இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும்னா நீயும் நானும் முன்னாடி பேசி சந்தோஷமாக பழகுனப்ப நம்ம ரெண்டு பேருக்கிடையிலும் பிரச்சனைன்னு பெருசாக வந்ததும் இல்லை, என்னால் நீ அழுததும் கிடையாது, இப்படி ஃபீல் பண்ணதும் கிடையாது. உன்னை எப்பயுமே நான் சந்தோஷமாக தான் பார்த்துட்டு இருந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நாம் இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் எவ்வளோ நல்லா இருந்ததில் நீ இந்த பொன்னியை கல்யாணம் பண்ணதுக்கு பதிலாக நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்துருதுன்னா நம்ம வாழ்க்கையில் இப்படி பிரச்சனை வந்திருக்கவும் செய்யாது. நானும் நீயும் இப்போ சந்தோஷமாக இந்த வீட்டில் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருந்திருப்போம். ஆனால் அந்த பொன்னி இடையில வந்து நம்ம கல்யாணத்தை நிப்பாட்டினது மட்டும் இல்லாமல் இப்படி ஒன்றை ஃபீல் பண்ணி அழுக வச்சிட்டாளே, இப்படிப்பட்ட பொன்னிக்காகவா நீ வந்து அழுதுட்டுருக்க? அந்த பொன்னியே வேண்டான்னுட்டு அவளை வீட்டை விட்டு பேசாமல் வெளியில் அனுப்பு. அதுக்கப்புறமா உன் லைஃப்பை பாரு, உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறும், நீயும் சந்தோஷமாக இருப்ப. பொன்னி இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீ இப்படி தான் ஆஃபீஸ்க்கும் போகாமல் மன வேதனையில் பொன்னியை பற்றியே யோசனை பண்ணிக்கிட்டு சாப்பிடாம இருந்துட்டு இருந்தேன்னு வையே, உன்னால் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே சோகமாக இருக்காங்க, நீ தான் இனி புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேச ஆரம்பிக்கிறாங்க பிரீத்தி. நான் உன்னை மனசார நேசிச்சப்ப நீ என்கிட்ட எவ்வளோ பாசமாகவும் அன்பாகவும் நடந்துக்கிட்ட. ஆனால் இப்போ என்னை பார்க்கும்போதெல்லாம் ஏதோ பேச பிடிக்காத மாதிரியே வெளியில் போ வெளியில் போனே சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நான் உன்னை அப்படி நினைக்கவே இல்லை. மறுபடியும் நீ என் வாழ்க்கையில் வந்தால் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறேன். அந்த பொன்னி உனக்கு செட்டே ஆகாதவ, அவள் படிக்காதவ, உன்னோட நல்ல மனசை அவள் என்றைக்கும் புரிஞ்சிக்கவே மாட்டா. உன்னுடைய நல்ல ஒரு லைஃப் பார்ட்னராக இருக்கிறதுக்கு என்னால் மட்டும்தான் முடியும். என் சக்தி, உன் மனசை நீ மாற்றிக்க கூடாதா? மறுபடியும் எனக்கு ஒரு சான்ஸ் நீ கொடுக்கவே கூடாதா? உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உண்டு பண்ண என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் விரும்பிட்டு இருந்தப்ப என்னெல்லாம் நடந்துச்சு, இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையுமே எங்கள் சக்தி கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுதான் சரியான சமயம், எங்கள் சக்தி ஒரு ஒன்றுமே பேசாமல் நான் பேசுகிறதெல்லாம் நல்லா ஆழமாக கவனிக்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம இப்போ நெருக்கமாக இருந்தோம்னா கண்டிப்பாக பொன்னியை வந்து மறந்துட்டு மறுபடியும் என்னை வந்து விரும்ப ஆரம்பிச்சிருவான் சக்தின்னு சொல்லிட்டு ரொம்பவே இங்கே சக்தி கிட்ட நெருக்கம் காமிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சக்திக்கு ரொம்பவே கோவம் வருது. முடிஞ்சு போன கதையை இந்த பிரீத்தி எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கா? நான் பொன்னியை மட்டும்தான் நேசிக்கிறேன், அவளை பற்றி மட்டும்தான் யோசிக்க முடியும். பழைய வாழ்க்கையை பற்றி இந்த பிரீத்தி எவ்வளோ சொன்னாலும் அதெல்லாம் எனக்கு யோசிக்க நேரமும் இல்லை, யோசிக்க எனக்கு இஷ்டமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இங்கே நெருக்கம் காமிச்ச பொன்னிக்கிட்ட தன்னுடைய கோவத்தை காமிக்க ஆரம்பிக்கிறாரு சக்தி. என்ன பிரீத்தி இதெல்லாம்? நான் என்ன ஒரு சூழ்நிலையில எதை பற்றி யோசிக்கிறேன்னு தெரிஞ்சிருந்தோம் நீ என்னவோ பத பழைய வாழ்க்கையை பற்றிலாம் சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க. அதெல்லாம் முடிஞ்சு போனது. முடிஞ்சு போன கதையை பற்றி நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. எனக்குன்னு ஒரு லைஃப் அமைஞ்சிருக்கு, அது பொன்னி கூட மட்டும்தான். நீயும் நானும் காதலிச்சது எல்லாமே உண்மைதான், ஆனால் அதெல்லாம் அப்போவே முடிஞ்சு போச்சு. இப்போ அதை பற்றி பேசியோ இல்லை நம்ம காதல் வாழ்க்கையை நீ புதுப்பிக்கலான்னு நினச்சாலோ எந்த ஒரு பயனும் கிடையாது. நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு. நீ இப்படி பேசுவ, என்கிட்ட இவ்வளோ நெருக்கமாக வந்து பழகுவேன்னுட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஃப்ரெண்டுன்ற உரிமையோடு பேசிகிட்டு இருக்கேன் தான் இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தேன். ஆனால் நீ நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு சரியாக படலை. முதல்ல இங்கேருந்து கிளம்பு. இப்படி நீ நடந்துக்கிறதுனால தான் பொன்னிக்கு உன் மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. இப்போ நானும் அதை புரிஞ்சுக்கிட்டேன். இந்த விஷயத்த பொன்னி பார்த்தா என்ன மட்டும் இல்லை உன்னையும் தான் தப்பாக பேசுவா. முதல்ல இங்கேருந்து கிளம்பு. உன்னை வந்து நான் மறுபடியும் ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்ப்பேனே தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில் என்றைக்கும் உனக்கு இனி இடமே கிடையாது. நீ என்ன பேசினாலும் எப்படி என்கிட்ட பழகுனாலும் இதுதான் என்னுடைய பதில். என்னுடைய மனைவினா அது பொன்னி மட்டும்தான். நீ என் மனசை மாற்றிடலான்னு கனவுலையும் நினைக்காத அப்படின்னு சொல்லிடுறாரு. என் பிரீத்திக்கு பதில் பேசவே முடியல. சாப்பாடை கொண்டு வந்து ஊட்டி விட்டு மனசை மாற்றலான்னு பார்த்தேன். பழைய நம்ம வாழ்க்கையை பற்றி சொல்லி இந்த சக்தியோட மனசை மாற்றலான்னு பார்த்தேன். நெருக்கமாக இருந்து அவனுடைய மனசை மாற்றலான்னு பார்த்தேன். எதுக்குமே இந்த சக்தி அசராமல் பொன்னியை மட்டுமே நினச்சிட்டு இருக்கானே, அப்படி அந்த பொன்னி என்னதான் செஞ்சிருக்கா? வெறுமனே பிரச்சனையை மட்டும்தான் உண்டு பண்ணிட்டு இருக்கா. அந்த பொன்னியால் இந்த சக்திக்கு சந்தோஷம்னு எதுவுமே இல்லை. ஆனாலும் இந்த பொன்னிக்கு கொடுக்குற இடத்த எனக்கு தரமாட்டேன்னு சொல்கிறானே இந்த சக்தி. அப்போ இவன் மனசில் என்னால் இடம் பிடிக்கவே முடியாதா? இவன் மொத்தத்தில் நான் இந்த வீட்டுக்கு வந்தது எதுவுமே நடக்காது போலயே, நான் ஏமாந்து தான் போக போறேனான்ற ஒரு வேதனையிலையும் ரொம்ப கோவத்துலையும் அங்கேருந்து அழுதுகிட்டே கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் சுந்தர் யோசிக்கிறாரு, இந்த பொன்னி எப்போ பார்த்தாலும் பிரீத்தி கிட்ட பேசும்போதும் சரி மற்றவங்க கிட்ட பேசும்போதும் சரி எப்படியாவது உண்மையை கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. ஆனாலும் இவ படிக்காதவ எதுவும் தெரியாதுன்னு அப்படியே விட்டா பிரச்சனை நம்ம பக்கம் திரும்பிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொன்னியை நம்ப முடியாது. இந்த பொன்னிக்காக சக்தியே ஏதாவது முடிவெடுத்தாலும் எடுப்பான். அதனால இந்த பொன்னி வீட்டை விட்டு வெளியில போகணும்னா அவள் அந்த ஸ்டோர் ரூம்ல தங்கக்கூடாது. என்னுடைய ஆஃபீஸில் இருக்க எல்லா திங்ஸையும் கொண்டு வந்து அந்த ஸ்டோர் ரூமில் வச்சாச்சுன்னா அந்த பொன்னி போய் எங்கே தங்குவா? வெளியில தானே தங்கணும். வெளியில தங்கக்கூடிய பொன்னி அவளே தானா வீட்டை விட்டு வெளியில போயிடுவா. தங்குறதுக்கு இடம் இருக்க போய் தானே இந்த வீட்டில் இந்த ரூமில் தங்கிட்டு இருக்கா. ஸ்டோர் ரூமில் என்னென்ன பொருளெல்லாம் வைக்க முடியுமோ எல்லாத்தையும் வச்சாச்சுன்னா இந்த பொன்னி தங்குறதுக்கு இடமே இல்லாமல் ஆயிடுச்சுன்னா ஈஸியாக பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போயிடுவா. ஏன்னா என்னால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் வீட்டில் உள்ள யாருக்குமே இந்த விஷயம் தெரியக்கூடாது, உண்மைகள் வெளியில் வரக்கூடாதுன்னா இந்த பொன்னி கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் போய் தான் ஆகணும். நானும் எவ்வளவோ இந்த பிரீத்தி கிட்ட சொல்லி பார்த்துட்டேன். ஆனால் சக்தியோட மனசை இந்த பிரீத்தியால் மாற்ற முடியலையே. சக்தியோட மனசில் பொன்னி மட்டும்தான் இருக்கான்னு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கும்போது இந்த பொன்னிக்காக சக்தி என்ன வேணாலும் செய்வான்.
அதுக்காக நாம் ஏதாவது செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து சோஃபா, சேரு, பெஞ்சுன்னு சொல்லி எல்லாத்தையுமே கொண்டு வந்து அங்கே பொன்னி தங்கியிருக்க ரூமில் வச்சிடுறாங்க. பொன்னி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் ஏதோ யார்கிட்டையும் பேசாமல் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த ரூமில் ஒதுங்கி இருக்கிறேன், ஆனால் இப்படிப்பட்ட திங்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்து ரூமில் வச்சுட்டாங்கன்னா நான் எப்படி தங்குறதுன்னுட்டு உடனே அங்கே வந்த சண்முகமாக இருக்கட்டும், இங்கே சந்திரசேகர்னு எல்லாருமே இந்த திங்ஸ் எல்லாம் எதுக்கு இங்கே கொண்டு வந்திருக்கீங்க, யார் கொண்டு வர சொன்னதுன்னு கேட்க எல்லாம் சுந்தர் சார் தான் சொன்னாங்க, அதெல்லாமே அந்த ஸ்டோர் ரூமில் கொண்டு போய் வைக்க சொன்னாங்க, நாங்கள் வச்சுட்டோம் அப்படின்னு வந்த ஆளுங்களும் சொல்லிட்டு போயிடுறாங்க. அங்கே சுந்தரும் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காரு. பொன்னி நல்லா திரு திருன்னு முழிக்கிறா, பார்ப்போம் இனி அவள் எங்கே தங்க போறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சண்முகம் சுந்தர்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அதான் பொன்னி அந்த ரூமில் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்து நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அங்கே வைக்க சொல்லியிருக்கீங்க, அப்போ பொன்னி எங்கே தங்குவாங்கன்னு சொல்ல, அதான் பொன்னிக்கு ரூம் இல்லைன்னு ஆயிடுச்சுல, அவள் ஏற்கனவே இங்கே ஜெயாத்த சொன்ன மாதிரி வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியவ தானே, வெளியில் போக சொல்லுங்க, அதை விட்டுட்டு என்ன இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து ஏன் ரூம்லையா வைக்க முடியும், அவள் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவள் வெளியில் போகட்டும், இப்போ என் திங்ஸ் எல்லாம் இந்த ரூமில் தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்கெல்லாம் என்ன பண்ணனு தெரியாமல் முழிக்கிறாங்க. உடனே சண்முகம் இங்கே வந்து பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன பொன்னி பார்க்குற, நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்றதுக்காகவும் இந்த ரூமில் தங்கக்கூடாதுன்றதுக்காகவும் நான் தான் இப்படி செஞ்சேன், புரியுதா? ஏன்னா நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியவ, என்னெல்லாம் செஞ்சுருக்க, ஆனால் ஏதோ உண்மையை கண்டுபிடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிரந்தரமாக தங்கிடலான்னு பார்க்குறியா? நீ வீட்டை விட்டு வெளியில் போகணும், உனக்கு இனிமேல் இந்த வீட்டில் இடமே இல்லைன்னு காமிக்கிறதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கேன், உன்னால் முடிஞ்சதை பாருன்னு சொல்கிறாரு. பொன்னி ரொம்ப கோவமாக இங்கே சுந்தரை பார்த்து முறைக்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாமே சக்திக்கு தெரிய வருது. பொன்னியை தங்க விடக்கூடாதுன்னுட்டு இந்த சுந்தர் எதுக்காக இப்படி செய்கிறாருன்னு ரொம்ப கோவமாக அங்கே வந்த சக்தி வந்து அந்த ரூமை பார்க்குறாங்க. பொன்னி ஒரு ஓரமாக நிற்கிறாங்க. பொன்னி தங்கக்கூடிய அந்த ரூம் எல்லாமே நிறைய திங்ஸால் நிறைஞ்சிருக்குது. பொன்னியால் இனி அங்கே படுக்கவும் முடியாது, தங்கவும் முடியாதுன்ற விஷயத்த இங்கே சக்தி புரிஞ்சுக்கிட்டு உடனே சுந்தர்கிட்ட ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுறாரு. யாரை கேட்டு இந்த ரூமில் நீங்கள் இப்படி திங்ஸை கொண்டு வந்து வச்சிங்க? உங்களுக்கு தான் தெரியுமே என் பொண்டாட்டி பொன்னி ஒரு பிரச்சனையில இப்படி ஒதுங்கி இருக்கான்னுட்டு, அப்புறம் அவள் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நீங்கள் தானே இப்படியெல்லாம் செய்கிறீங்க. ஆக மொத்தத்தில் நானும் பொன்னியும் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவள் வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படி தானே? அவளுக்கும் ரூம் இருக்குது, என்கிட்ட ஏதோ சின்ன பிரச்சனைன்னு தான் அவள் ஒதுங்கி இருக்காளே தவிர்த்து மற்றபடி நானும் பொன்னியும் என்றைக்கும் பிரிய போகிறதே இல்லை. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே வர பிரச்சனை தான் வந்திருக்கு, சீக்கிரமாகவே சரியாயிரும். ஆனால் பொன்னி இந்த ரூமில் தங்கக்கூடாதுன்னு இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிங்களே, பொன்னிக்குன்னு பெரிய ரூம் இருக்குது, அதான் என்னுடைய ரூமு, அவள் அந்த ரூமுக்கு சொந்தக்காரியே பொன்னி தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் பெரிய நல்ல வேலை தான் செஞ்சுருக்கீங்க. நீங்கள் இப்படி உங்கள் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சது சரிதான். ஏன் பொன்னி உனக்கு தெரிய வேண்டாம், இங்கே ரூம் இல்லைன்னு சொல்லி இப்படி கண்ணை கசக்கிக்கிட்டு ஏதோ ஒரு கோவத்தில் நிற்கிறியே, முதல்ல கிளம்பு, நம்ம ரூமுக்கே போகலாம். நீ எதுக்கு என்னை விட்டு பிரிஞ்சிருக்கணும்? இவங்கெல்லாம் யார் உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு? நான் சொல்லணும் என் பொண்ணு எங்கே இருக்கணும் எங்கே இருக்கக்கூடாதுன்னுட்டு. கிளம்பு பொன்னி, நீ நம்ம ரூமுக்கே போகலாம். என் மேலே கோவம் இருந்தாலும் பரவாயில்ல, நீ இனி என்னுடைய ரூமில் தான் இருக்கணும். உன்னை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு ஒவ்வொருத்தரும் என்னென்னவோ திட்டம் போட்டுட்ருக்காங்க.
உன்னையும் என்னையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. உனக்கு என் மேலே தானே கோவம் இருக்குது, நீ என்கிட்ட பேச வேண்டாம். நான் வேணா எங்கள் அப்பா ரூமில் போய் தங்கிக்கிறேன், இல்லை ஹாலில் கூட படுத்துக்கிறேன். ஆனால் நீ கண்டிப்பாக என் ரூமில் தான் இருக்கணும், அது உன்னுடைய ரூம் பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியோட பேக் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ரொம்ப கோவமாக இங்கே சக்தி இங்கே பொன்னியை கூட்டிகிட்டு அவருடைய ரூமுக்கு போகிறாரு. அவ இனி அவ ரூம்லேயே தங்குவா, இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் செஞ்சதுலேயும் ஒரு பெரிய நல்லது இருக்குது. இப்போ பொன்னி மறுபடியும் என்னுடைய ரூமுக்கே வரப்போறாள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக பொன்னியோட கையை பிடிச்சி தன்னுடைய தன்னுடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு சக்தி. இதை பார்த்த உடனே ஒரு பக்கம் பிரீத்திக்கு ரொம்பவே கடுப்பாகுது, இன்னொரு பக்கம் சுந்தரம் ரொம்பவே கோவப்படுறாரு. நான் என்னவோ திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சா இந்த பொன்னி மனவேதனையில் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவான்னு பொருள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சா, இந்த சக்தி என்னடானா இதுதான் சரியான சமயம்னுட்டு என் பொண்டாட்டி பொன்னி எதுக்கு இந்த ரூமில் தங்கணும், அவளுக்குன்னு பெரிய ரூமே இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரூமுக்கு மறுபடியும் கூட்டிகிட்டு போயிட்டாங்களே, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க போலேன்னு சொல்லி நான் போட்ட திட்டத்தால் இப்போ சக்தியும் இந்த பொன்னியோல ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு ரொம்பவே கடுப்பாக பார்க்குறாங்க. இங்கே கண் கலங்கி நின்ன பொன்னிக்கு சக்தியோட நல்ல குணம் புரிய வருது. சக்தி ஏதோ ஒரு சூழ்நிலையில் எனக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் வீட்டில் உள்ளவங்க என்னை வெளியில் அனுப்பணும்னு போடுற ஒவ்வொரு திட்டத்துலையும் என்னை காப்பாற்றி நான் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்காக பார்த்து பார்த்து செய்கிறாரு. நான் தான் சக்தியோட மனசை புரிஞ்சுக்காம அவர் எனக்காக சப்போர்ட்டாக இல்லை, எனக்காக எதுவுமே பேசாமல் இருந்துட்டாருன்னுட்டு அவர்கிட்ட ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் சக்தி உண்மையாகவே என்னை நேசிக்கிறாருன்னு இதன் மூலமாக எனக்கு புரிய வருது. நான் இனி சக்தியை விட்டு தள்ளி இருக்கக்கூடாது, உண்மையை கண்டுபிடிக்கணும். ஆனால் சக்தி கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் இங்கே இருக்கிறவங்களுக்கு என்னுடைய அருமையும் புரியும், நானும் சக்தியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதால அவங்க கண்டிப்பாக தலை குனிஞ்சு நிற்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய முடிவையும் மாற்றிக்கிறாங்க பொன்னி. இதை பார்த்த சந்திரசேகர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல பொன்னி, இத்தனை நாள் நான் எவ்வளவோ சொன்னேன் அங்கே ரூமில் போயிருமா, வீட்டில் வந்து சாப்பிடுன்னுட்டு எதையுமே கேட்கல. ஆனால் இன்னைக்கு சக்தி சரியான முடிவெடுத்து அங்கே ரூமில் இருந்த பொன்னியை கூட்டிகிட்டு போய் தன்னுடைய ரூமில் இருக்க வைக்கிறேன்னு அவன் ஒரு நல்ல முடிவெடுத்திருக்கான். இனி பொன்னி என்னதான் கோவமாக இருந்தாலும் கண்டிப்பாக சக்தியோட ரூமை விட்டு அவள் வெளியில் வரமாட்டா. இவங்க பேசுகிறபடிலாம் சக்தி இருக்கவும் மாட்டான். இங்கே சக்தியோட அன்பை கண்டிப்பாக பொன்னி புரிஞ்சுப்பா. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறாங்க. இங்கே வீட்டில் உள்ளவங்களாம் எப்படியாவது என் மருமக பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியே ஆகணும்னு நினைக்கிறாங்க. அது எதுவுமே இங்கே சக்தி நடக்க விட மாட்டான். ஏன்னா பொன்னிக்காக சக்தி என்ன வேணாலும் செய்வான். இங்கே சக்தியும் என் மருமக பொண்ணையும் ஒன்று சேர்ந்து நல்லா வாழ்ந்தாதான் இவங்க எல்லாத்துக்குமே இங்கே என்னுடைய அருமையும் புரியும், இங்கே பொன்னியோட அருமையும் புரியும்னு சொல்லிட்டு பொன்னி மனசு மாறி இவங்க எல்லாரும் மூஞ்சிலையுமே கரிய பூசின மாதிரி இங்கே சக்தி கூப்பிட்ட உடனே சக்தியோட ரூமுக்கு கிளம்பி போக இதை பார்த்த பிரீத்தி ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. இந்த பொன்னி ஒரு வழியாக சக்தியோட ரூமில் இல்லாமல் பிரிஞ்சிருக்கா, இந்த ஒரு தனிமையை வந்து பயன்படுத்தி நான் சக்தி கிட்ட ஒன்று சேரலாம், நல்லபடியாக பேசி நெருக்கம் காட்டலான்னு பார்த்தா மறுபடியும் இந்த பொன்னி என்னவோ அங்கே ரூமுக்கே போயிட்டாளேன்னு சொல்லி ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க பிரீத்தி.